சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. En Thozhan Ayyappan இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன்.
தத்துவமசி.
மாலை போறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்னு பார்த்தாச்சு, என்ன மாலை வாங்கணும்னு பார்த்தாச்சு, என்ன உடை பார்த்தாச்சு இல்லையா? ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கணும். எப்படி? நீங்க முன்னாடியே திட்டமிட்டீங்க, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அதுக்கு முன்னாடி விரதம் இருந்து ஐயப்பன் மாலை போடுறீங்க. ஆஹ் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நான் எப்போ ப பயணம் போக போறனோ, எப்போ நான் வந்து இருமுடி கட்டணும் அப்படிங்கிறத முன்னாடியே திட்டமிட்டுருவேன். அந்த நாளை கணக்கு பண்ணி ஒரு மண்டல கால விரதம் எங்க வருதுன்னு பார்த்து அதுல இருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி விரதம் தொடங்கி அதுக்கப்புறமா விரதம் இருந்து ஐயப்பனுக்கான அந்த மணிமாலை ஏற்று சரியா ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து அந்த தேதியில இருமுடி கட்டி போகும். ஒருவேளை அந்த தேதிக்கு அப்புறமா, அதாவது பத்தாம் தேதின்னு வச்சிருக்கோம், பதினோராம் தேதின்னு மாறுதுன்னா மாறுமே தவிர அந்த தேதிக்கு முன்னாடி மாறாது. ஏன்னா அந்த ஒரு மண்டல கால விரதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்ப அந்த ஒரு மண்டல காலம் ஒரு மண்டல காலம் சொல்றீங்களா, அது எத்தனை நாள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஒரு மண்டல காலம் அப்படின்னா இங்க ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு நாற்பத்தி ஒரு நாள், இன்னொன்னு நாற்பத்தி எட்டு நாள். அது என்ன நாற்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இந்த கேரளா பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு நாள் தான் ஒரு மண்டல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் தான் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது தான் சரியான விரத முறை. நாற்பத்தி எட்டு நாள் தான் விரதம். இப்போ இது எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதை கூட்டினீங்கன்னா நாற்பத்தி எட்டு வந்துடும். அதுதான் ஒரு மண்டலம். அப்படி இந்த ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த நாற்பத்தி எட்டு நாள் தான். இதை கவனத்துல வச்சுக்கோங்க. இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இல்லாம பத்து நாள் பாஞ்சு நாள் போனா என்ன நடக்கும்? முன்னாடியே சொல்லிட்டேன்ல, ஐயப்பனை நீங்க பார்க்கலாம், ஐயப்பன் உங்களை பார்க்க மாட்டான். அப்படி அவன் உங்களை பார்க்கணும் அப்படின்னா நீங்க அதுக்கான தகுதியான ஆளா உருவாகணும். இப்போ நீங்க சோசியல் மீடியாலாம் கூட பார்த்துருப்பீங்க, ஐயப்பன் உங்களை பா பார்க்கணும், ஐயப்பனை நீங்க பார்க்கணும், ஐயப்பன் உங்களை வந்து பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் மூணு முறை உங்க பேர் சொல்லி கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க உண்மைதான். ஐயப்பன் உங்களை பார்க்கணும்னா முதல் முறை கூப்பிடுவார் உங்க பேர் சொல்லி. இப்ப என் பேர் நாகராசன் இல்லையா, சாமி நாகராசாமி வா அப்படின்னு கூப்பிட்டாருன்னா நான் மாலை போடலாம். இரண்டாவது முறையா என்னை கூப்பிட்டார் அப்படின்னா நான் இருமுடி கட்டலாம். மூணாவது முறையா என்ன அவர் கூப்பிட்டாரு அப்படின்னா அவர் என்னை பார்க்கறாரு, பார்க்கறதுக்காக காத்திருக்காருன்னு.
அப்படி அவர் மூணு முறை என்னை கூப்பிட்டா மட்டும்தான் நான் அவரை அவரு வந்து என்னை பார்க்குவார். அப் அப்படிதான் அவர் என்னை பார்க்க முடியும். அப்ப நான் என்ன பண்ணணும்னா, முதல் முறை அவர் என்னை கூப்பிட்டாரா, அவர் என்னை கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் விரதமே தொடங்குறேன், மாலை போடுறேன். இந்த மாலை போட்ட அந்த ஒரு மண்டல காலம் நான் சரியா இருக்கிறத பார்த்து அவர் எனக்கு இருமுடி கட்டுறதுக்கு அவர் ரெண்டாவது முறை என்னை கூப்பிட்டா நான் இருமுடி கட்டுறேன். இப்போ மூணாவது முறை அவர் என்னை கூப்பிடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த ஒரு மண்டல காலம் சரியா விரத முறை இருக்கணும். இந்த சரியான விரத முறைனா என்ன அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இந்த காணொலி ரொம்ப லென்த்தா போயிடும். சரியான விரத முறை என்ன அப்படிங்கிறத அடுத்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். மாலை அணியறதுக்கு முன்னாடி உடலாலையும் மனசாலையும் நம்ம எப்படி தயாராகணும், என்ன உடை அணியணும், என்ன மாலை வாங்கணும், யாருக்கிட்ட மாலை போடணும், இந்த விரத காலம் எப்படி இருக்கிறது, எது ஒரு மண்டல கால விரதம், இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்த காணொலியில மாலை போட்டா எப்படி இருக்கணும், இந்த ஒரு மண்டல கால விரதம்னா என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து சபரிமலை ஏறி ஐயப்பனை பார்க்குற வரைக்கும், ஐயப்பன் உங்களை பார்க்குற வரைக்குமான அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம காணொலியா தொகுத்து கொடுக்க போறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது என் தோழன் ஐயப்பன். நம்ம சேனல்ல நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு, நிச்சயமா இதை நான் பின்தொடருவேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இப்ப மாலை போட போறாங்க இல்லையா, உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள், உங்க குடும்பத்தினர், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதை பார்த்துட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புரிதலோட மாலை போடுப்பா அப்படின்னு இந்த காணொலி அமைச்சு உங்களுக்கு சொல்லுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.